என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என்னுள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என்னுள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. வாரும் தேவா வாரும், புது வாழ்வை என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என்னுள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என்னில் தோன்றுதே. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, நீதம் துணையாகும் என் வாழ்வின் வரமல்லவா, வரமல்லவா. வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என்னுள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா 40:5. கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது. இந்த வார்த்தையை யார் சொல்றாருன்னா ஆண்டவரே சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். அப்போ அப்படின்னு ஆண்டவரே சொல்றாரு. அப்படின்னா என்ன அப்படின்னா, கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும் அப்படின்னா ஆண்டவருடைய மகிமையான காரியங்கள், அவருடைய அற்புதங்கள், அவருடைய அதிசயங்கள், அவர் மக்களுக்கு செய்கிற நன்மையான காரியங்கள் எல்லாம் வெளியரங்கமாக எல்லாரும் காணக்கூடிய அளவில் இருக்கும். மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். மாம்சமான மனிதர்கள் எல்லாரும் கூட அதை அறிந்து கொள்வார்கள். இந்த நாளில் கூட நம்ம எத்தனையோ சாட்சிகளை கேட்கிறோம், எத்தனையோ அற்புதங்களை பார்க்கிறோம், எத்தனையோ அதிசயங்களை பார்க்கிறோம். மற்றவர்களுடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம், நம்முடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்கிற ஒவ்வொரு அதிசயங்களையும் நினைச்சா அதுதான் கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும். நம்ம அந்தரங்கத்தில் செய்த ஜெபத்துக்கு ஆண்டவர் வெளியரங்கமாக என்ன செய்வார்? பதில் கொடுப்பார். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய காரியங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நடத்தியிருக்காரு. அது எப்படி? அவருடைய வாக்கு உரைத்ததுனால. மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். மாம்சமானவர்களை அதை காணக்கூடிய அளவில் ஆண்டவர் அவருடைய மகிமையை வெளிப்படுத்துவார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அவருடைய மகிமை வெளியரங்கமாக தெரியணும் அப்படின்னா நாமும் கூட அதற்காக என்ன செய்யணும்? அவருக்கு ஒத்துழைக்க வேண்டும், அதாவது பிரயாசப்பட வேண்டும். பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைகிறான் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. அப்போ நம்ம பிரயாசப்படும் போது நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு அதை வாய்க்க பண்ணுகிறார், ஆசீர்வாதமாக மாற்றி தருகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்க முடியும். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும். அப்படின்னா இதுக்கு என்ன செய்யணும்? இதுக்கு கரையை செலுத்தணும். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? கரையை செலுத்தணும். என்ன கரையை செலுத்தணும்? நம்முடைய ஜெபம், நம்முடைய விசுவாசம், நம்முடைய கண்ணீர், நம்முடைய காத்திருக்குதல், நம்முடைய உபவாசம், இதெல்லாம் அதுக்கு கரையும். அப்பந்தான் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாக முடியும். மாம்சமான யாவும் அதை காணவும் முடியும். கர்த்தரின் வாக்கு உரைத்தது, அவருடைய வாக்கு உரைத்த அந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா அதுக்கு நாம் என்ன செய்யணும்? நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்ம மகிமை வெளியரங்கமாக தெரியணும் அப்படின்னா நாமும் அதுக்கு என்ன சொன்னல, அதுக்கு சில கிரயங்களை செலுத்த வேண்டும். நம் தனிமையான முறையில் அதுக்காக அதிகமாக ஜெபிக்க வேண்டும். அவருடைய பாதத்தில் அதிகமாய் காத்திருக்க வேண்டும். விசுவாசத்தோடு நாம் என்ன செய்யணும்? காத்திருக்க வேண்டும். அப்புறம் உபவாசத்தோடு காத்திருக்க வேண்டும். அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா கண்ணீரோடு காத்திருக்க வேண்டும். வேத புத்தகத்தில் நம்ம கர்த்தரின் மகிமை வெளியரங்கம் ஆவறதுக்கு அன்னாள் ஆண்டவருடைய பாதத்தில் போய் காத்திருப்பா, அப்படி அழுது கண்ணீரை ஊற்றுவா. அப்போ தான் ஆண்டவர் அந்த மகிமையை வெளியரங்கமாக்கி சாமுவேலை கொடுப்பார் என்று சொல்லி நம்ம பார்க்க முடியும். அதுபோல் யாக்கோபு எத்தனாக இருக்கும்போது இஸ்ரவேலாக மாற்றப்படும் போது தனிமையான முறையில் ஆண்டவர் போராடுதார், போராடி ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்தின் விளைவாக ஆண்டவர் என்று சார் அவருக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ ஜெபம், கண்ணீர், இதை நம்ம பார்க்குறோம். விசுவாசம், இந்த கானானிய ஸ்திரீ கூட என்ன செய்யறேன்னா விசுவாசத்தோடு ஆண்டவருடைய பாதத்தில் நீங்கள் என்னுடைய மகளுக்கு சுகமாக்க வரணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுறது நல்லதில்லை அப்படின்னு சொல்லும்போது நாய்க்குட்டிகள் மேஜையிலிருந்து கீழே வரும் துணிக்கே தின்னுமே என்று சொல்லி அந்த விசுவாசத்தினால அவள் பதிலை பெற்று மகிமை வெளியரங்கமாக ஆனது விசுவாசத்தினாலே என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்புறம் காத்திருக்குதல், மரியாள் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்கும் போது தான் மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி வெளியரங்கமாக அவளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சார் பாராட்டுகிறேன் என்று சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் கூட இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு.
தனிமையான முறையில் ஆண்டவருடைய பாதத்தில் அழுது ஜெபிக்கிற காரியத்துக்கு அவர் வெளியரங்கமாக மற்றவர்களால் அதை காணும்படியாக அற்புதங்களை செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தியிருக்கிறார்களா? அதுதான் அந்த வார்த்தையினுடைய பொருள். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது. என்னுடைய வாழ்க்கையில் கூட நிறைய சொல்லலாம் இதை. ஏன்னா ஏகப்பட்ட சாட்சிகள் இருக்குது. நான் என்னுடைய வாழ்க்கையை ஒரு புத்தகமாக எழுதலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சாட்சிகள், அந்த அளவுக்கு மகிமையை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அந்த அளவுக்கு அவருடைய பாத்திரம் நம்ம என்ன செய்யணும், கரையை செலுத்தணும். அதே போல் இன்னும் ஆத்துமாக்களுக்காக நம்ம என்ன செய்யணும், கரையை செலுத்தி ஜெபிக்கும்போது ஆண்டவர் அதையும் நமக்கு நன்மையாக மாற்றி ஆத்துமாக்களை திரள் திரளான ஆத்துமாக்களை தருவார். நம்ம விசுவாசத்தோடு காத்திருப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். மகிமை மகிமை மாட்சிமை மாறாயன் நேசருக்கே. மகிமை மகிமை மாட்சிமை மாறாயன் நேசருக்கே. அப்போ நம்முடைய மகிமை வெளியரங்கமாக எங்களுடைய வாழ்வில் காண எங்களை தகுதிப்படுத்துங்க. நாங்களும் ஆண்டவரை ஜெபம், விசுவாசம், காத்திருக்குதல், கண்ணீர், உபவாசம் என்ற வார்த்தையில் என்ற பொருளின் கீழே மண்டை வரும்போது நீ நிச்சயமாகவே உம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவீர். அதற்காக நன்றி செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம்.